வணக்கம் அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயக சதுர்த்தி எல்லாருக்கும் சுபிட்சமான வாழ்க்கையையும் நிறைய சௌபாகியங்களையும் தரணும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் விநாயக சதுர்த்தி விழா எப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. Aanmeegaalai யூடியூப் சேனலில் பூஜைகள் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறீங்க. இங்க நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்கு தினந்தோறும் கோலம் போடுறவங்க சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா, அவங்களுக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க போடுறது தான் கோலம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு விட்டுருவேன். ரொம்ப அழகாக இன்னைக்கு கலர்ஃபுல்லாக நம்முடைய இந்திய தேசிய கொடியில் இருக்கக்கூடிய வண்ணங்களை பயன்படுத்தி போட்ட மாதிரி பச்சை, ஆரஞ்சு, வெள்ளை வருது, நீலம் வருது, இப்படி போட்டிருக்காங்க. அவங்க மனசுல அப்படி தோணி இருக்கு, எனக்கும் அது மகிழ்ச்சியை தருது. நூற்றுக்கணக்கான பொம்மைகள் கொலுப்படிகள்ல அடுக்கப்பட்டு நீங்க அழகா நீங்க நவராத்திரி டைம்ல பார்த்துருப்பீங்க. அந்த இடம்தான் நிர்விக்னலட்சுமி பிள்ளையார் வீடு. இந்த வீட்டினுடைய கார் பார்க். இந்த ஏரியால நாங்க சென்டரா அழகா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் எல்லாம் ஃபுல்லா நாங்க ஒரு அழகுக்காக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா போன வருஷம் தீம்ல இடம்பெற்ற பிள்ளையார் பெண் சுரூபமாக காட்சி அளிக்கக்கூடியது. இங்க நாங்க எங்களுடைய கிரியேட்டிவிட்டியில விவசாய நலனுக்காக பிள்ளையாரை நாங்க இப்படி காட்டியிருந்தோம். இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய கைகள்லையும் விவசாயிக்கு பயன்படக்கூடிய உபகரணங்கள் எல்லாமே இருக்கிற மாதிரி விவசாயியை தன்னுடைய கையில தாங்குற மாதிரியான ஒரு அமைப்புல நாங்க இந்த மாதிரி ஒரு பிள்ளையாரை உருவாக்கி இருந்தோம். போன வருஷத்துடைய தீம்ல இடம்பெற்றதுனால நிறைய வரவேற்பு கிடைச்சது. விக்னேஸ்வரியாக இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய முழு உருவ தரிசனத்தை நீங்க பாக்குறீங்க. கீழே யானைகள் அடுக்கி வச்சிருக்கேன். அதாவது தந்தை யானையும் இரண்டு குட்டிகளும் இருக்கிற மாதிரி. மாமா மடியில பிள்ளையார் அமர்ந்திருக்கக்கூடிய அழகான கோலம். பக்கத்திலேயே விக்னேஸ்வரியாக அம்பாள் சுரூபத்துல விநாயக பெருமான், தாயார் மடியில அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலம். பார்வதி மடியில பிள்ளையார் அழகா ஜம்முன்னு உட்கார்ந்திருக்காரு. பார்வதி மடியில அழகா விளையாடக்கூடிய ஒரு திருக்கோலம். அம்மாவும் மகனும் ரொம்ப கொஞ்சி கொஞ்சி விளையாடக்கூடிய அந்த அற்புத காட்சி பார்க்குறீங்க. முருகப்பெருமான் தன்னுடைய சகோதரனை ஆலிங்கனம் செய்து கொண்டு தன்னுடைய அந்த சகோதரத்துவத்தை அருமையா வெளிப்படுத்துறாரு, அன்பையும் பாசத்தையும். கொழுக்கட்டையை அணைச்சிக்கிட்டு நான் யாருக்கும் தரமாட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அணைச்சிக்கக்கூடிய ஒரு கியூட் பிள்ளையார் தான் நீங்க பாக்குறீங்க. செம்பருத்தி மலரை தன்னுடைய உச்சந்தலையில சூடி இருக்கிற மாதிரி இருப்பாரு.
இங்க பாருங்க எவ்வளவு கியூட்னஸ் ஓவர்லோடடுங்கிற மாதிரி ஒரு பில்லோ. அந்த பில்லோல எப்படி அவரு அழகா காலை ரெண்டு பக்கமும் போட்டுக்கிட்டு அருமையா உட்கார்ந்துருக்காரு. அவருடைய போனி டெயில், அவர் தலையில அந்த கொண்டை மாதிரி ரெண்டு பக்கமும் போனி டெயிலும், அவருடைய முக பாவத்தை பாருங்க, அவ்வளவு கியூட்டா இருப்பாரு அவரு. கீழே மூஞ்சூர் அவரை அப்படி அண்ணாந்தி வேடிக்கை பார்க்கக்கூடிய வகையில அந்த பில்லோவே அழகா சுருக்கத்தோட பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு சிலை. இப்போ நான் கொல்கத்தால வாங்கின ஒரு பென் ஹோல்டர் தான் நீங்க பாக்குறீங்க பிள்ளையார் உருவத்துல. இங்க பால் கணேஷ் பாக்குறீங்க, தவழக்கூடிய பிள்ளையாரா குட்டி பாப்பாவா கொழுக்கு முழுக்கு பேபியா இருக்காரு. பார்வதி தேவி தன்னுடைய மகனை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் விடுறாங்க ஸ்கூட்டியில. ரொம்ப அருமையான கற்பனை. இந்த பக்கம் அவங்க அப்பா ஒரு அழகா அவர் வந்து ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா பண்ணிக்கிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல குல்லாலாம் வச்சுக்கிட்டு ஸ்கூட்டர்ல அதாவது விநாயக பெருமானுடைய தம்பி மாதிரி அந்த மூஞ்சூரை நான் பாவனை பண்ணியிருக்கேன். ஒரு குடும்பமா இவங்க அப்படி வெளியில கிளம்பி போறாங்க. அம்மாவும் மகனும் ஒரு பக்கம், அப்பாவும் இரண்டாவது மகனும் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பமா கிளம்பி போறாங்க. பாக்ஸிங் செய்யக்கூடிய பிள்ளையார் தான் பாக்குறீங்க. ஸ்போர்ட்ஸ்ல நிறைய பிள்ளையார் ஸ்வரூபங்கள் என்கிட்ட இருக்கு. இருந்தாலும் இந்த பாக்ஸிங் பிள்ளையார் எல்லாருடைய மனதையும் கவர்ந்த பிள்ளையாருங்கிறதுனால அங்க வச்சிருக்க ரெஃப்ரியா இருக்கிறது மூஞ்சூருங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. நாட்டுப்பற்று எல்லாருக்கும் அவசியம் தேவை. ஸோ தேச நலன் காக்கிறதுக்காக போராடக்கூடிய சோல்ஜர்ஸை நம்ம மதிக்கணும், மரியாதை பண்ணணுங்கிற வகையிலையும் நமக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய டாக்டர்ஸை நம்ம எப்பவுமே நன்றி மறக்கக்கூடாது, அவங்கள அப்பப்போ நினப்பு வச்சுக்கணுன்ட்டு இங்கே டாக்டர் பிள்ளையாரும் சோல்ஜர் பிள்ளையாரையும் வச்சிருக்கேன். கீழே கல்விக்கான மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே பிள்ளையார் வந்து கீழே உட்காந்துட்டு அழகாக பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அங்கே ஸ்லேட்டெல்லாம் கிடக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. ரொம்ப அழகா இன்னொரு பிள்ளையார் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க. இப்போ நீங்க பார்க்கறது சித்தி புத்தி இரண்டு மனைவியரை திருமண கோலத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் பார்க்குறீங்க. சிவபெருமான் தோல்ல பிள்ளையார் சுமக்கிற மாதிரி ஒரு காட்சி நீங்க பார்க்குறீங்க. சிவபெருமான அழகா ஆலிங்கனம் பண்ணிக்கிட்டு பிள்ளையாருக்கும் சேர்த்து நாகர் குடை பிடிக்கிறத பார்க்குறீங்க. பார்வதி மடியில ஜம்முன்னு படுத்துட்டு இருக்காரு விநாயக பெருமான். காலை வந்து அப்படியே ஒரு தூக்கி அப்படி மடக்கி அவ்வளோ ஸ்டைலா போட்டு படுத்திருப்பாரு. ரொம்ப அழகான திருக்கோலம். இங்க இருக்கிறது கலச பிள்ளையார். அழகா கலசம் ஃபுல்லா தேங்காயால தாமரை மேல தாமரை பீடத்துல கலசம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட மாதிரி தேங்காய்கள்லாம் வருது. கை கால் எல்லாமே தேங்காயால உருவான மாதிரி, முகமும் தேங்காய் மாவிலையெல்லாம் வைத்து ஒரு கலசம் மாதிரியான வடிவத்துல பிள்ளையார் இருக்காரு.
சங்கீத சிரோன்மணியாக இருக்கக்கூடிய பிள்ளையார் தான் நீங்க பாக்குறீங்க. அப்படியே மெய்மறந்து அவருடைய தேவ கானத்துல மயங்கிட்டு இருக்கக்கூடிய மூஞ்சூர் பட்டாளம். அந்த பட்டாளம் தான் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கிற மாதிரி இருக்காங்க. பக்கத்துல கோலாட்டம் ஆடி கோலாகலமான சதுர்த்திய அருமையா எல்லாரும் கொண்டாடுற மகிழ்ச்சியில ஒரு ஆட்டம் ஆடக்கூடியவரா கோலாட்ட விநாயகரை பாக்குறீங்க. ட்ரம்ஸ் மேல நடராஜர் மாதிரி நடனமாடக்கூடிய பிள்ளையார் இருக்காரு. பக்கத்திலேயே மூஞ்சூரும் அதே நடராஜர் ஸ்வரூபத்துல காலை தூக்கி ஆடக்கூடிய அழகான காட்சி. என் அன்னை மீனாட்சி ஸ்வரூபத்துல விநாயக பெருமானை நீங்க பாக்குறீங்க. அழகா எப்படி அருமையா இந்த ஆச்சாரியர் எவ்வளோ அருமையா இலை மேல உட்காந்துக்கிட்டு அவ்வளவு ஸ்வீட்ஸு கொழுக்கட்டைன்னு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான போஜன பிரியரா ஒரு ஆச்சாரியர் மாதிரி பார்க்குறீங்க விநாயக பெருமானை. இந்த விநாயகர் ரொம்பவே ஸ்பெஷல். பொன் மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. அவரால் தூக்க முடியலன்னு தோல் கொடுக்குறாங்க மூஞ்சூர் பட்டாளங்கள். குபேரர் மாதிரி அவர் பொன் மூட்டையை சுமந்துக்கிட்டு வர்றாரு. இங்க பார்வதி தேவி பிள்ளையார அழகா ஒரு டப்ல வச்சு குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. இங்க நானே குளிச்சுக்கிறேன் அப்படின்னு அருமையா அந்த டப்ல நீச்சல் அடிக்கிற மாதிரி தொபுக்குன்னு அப்படி அந்த குளத்துல குதிச்ச மாதிரி அழகா அவரு குளிச்சிட்டு இருக்காரு. இப்போ நீங்க பாக்குறது ரொம்பவே ஸ்பெஷலான தசாவதார பிள்ளையார் சிலை. 10 அவதாரங்களையும் பிள்ளையாரை வச்சு அழகா காட்டியிருக்காங்க. இந்த ஆர்டிசன்ஸ்க்கு இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டியை இதுல நம்ம பார்க்க முடியும். கொல்கத்தா டால்ஸ் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு கிரியேட்டிவிட்டியில இதை பண்ணியிருக்காங்க. சித்தி விநாயகர் பார்க்குறீங்க. கற்பகா ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறவங்க எனக்காக இந்த பிள்ளையார் சதுர்த்திக்காக ஒரு கிஃப்டாக அனுப்பியிருக்காங்க. அழகாக கோலம் போட்ட மனையில் சித்தி விநாயகர், மும்பை சித்தி விநாயகரை நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த செட்டப்பை பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக நிறைய தொழில்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய சொரூபங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ கோல்டு ஸ்மித்தாக இருக்கக்கூடிய பிள்ளையார் பாருங்க, நகை எல்லாம் அருமையாக செஞ்சு பக்கத்தில் நெக்லஸ் எல்லாம் எவ்வளோ அழகழகாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி சேலமில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி பிரியா அப்படிங்கிறவங்கள இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணேன். அவங்க தான் இந்த அழகான பொம்மைகளை இப்போது செஞ்சு அனுப்பியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் சில பொம்மைகள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் ஒன்று தான் இந்த கோல்டு ஸ்மித்து. ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணி அனுப்பியிருக்காங்க. திருப்திகரமாக இருக்குது. தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட நிறைய ஆர்டர் பண்ண போகிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பூக்களை வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய பிள்ளையார் நீங்க பார்க்குறீங்க. இவர் வந்து ஃப்ளோரிஸ்டா இருக்காரு. ரொம்ப சூப்பரா நிறைய பூக்கடை போட்டு நடத்திட்டு இருக்காரு. பக்கத்துல பழங்கள் நிறைய வச்சுட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு குட்டி பிள்ளையாரை பார்க்குறீங்க. இந்த பக்கம் குட்டி குட்டி பாப்பாவை வந்து, அதாவது மடியில மூஞ்சூரை வச்சுக்கிட்டு அந்த மூஞ்சூருக்கு தேவையான டாய்ஸ் எல்லாம் பக்கத்துல நிறைய கிடக்கு. செர்லக்கு ஒரு கப்பில் இருக்கு. இந்த பக்கம் பால், அந்த மாதிரி புட்டி பால் குடிக்கிறதுக்கான பாட்டில், இதெல்லாம் கடை இருக்கிற மாதிரி ஃபீடிங் பாட்டில்லேருந்து எல்லாம் கிடக்கிற மாதிரி ஒரு அழகான செட்டப். இதெல்லாம் நான் மும்பையில் வாங்கினது. இங்கே பார்த்தீங்கன்னா மளிகை கடை நடத்தக்கூடிய பிள்ளையாரை நீங்கள் பார்க்குறீங்க. அருமையாக கிராசரிஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பிள்ளையார் ரொம்ப அருமையாக குள்ளாலாம் போட்டுக்கிட்டு சூப்பராக அவர் உட்காந்துட்டு அந்த வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் குடை வியாபாரியாக இருக்காரு. நிறைய குடைகளை இந்த மழை காலம் தொடங்கிருச்சு அப்படிங்கிறதுக்காக நிறைய குடையை போட்டு அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கமும் ஒரு ஃப்ளோரிஸ்ட் தான் பார்க்குறீங்க, பூக்களை வியாபாரம் பண்ணக்கூடியவர். இவர் பொக்கே டைப்பில் இருக்கக்கூடிய பூ வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்திலேயே நியூஸ் பேப்பர் விற்கக்கூடிய ஒரு பிள்ளையார் பார்க்குறீங்க. உலக செய்திகள், நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த முனைப்பில் அந்த நியூஸ் பேப்பர் கட்டெல்லாம் கிடக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. இப்படி இதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ். அதில் ஒரு பார்ட்டு தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க இருக்காங்க. என்னால் கொஞ்சம் தான் வந்து இப்போது விநாயகர் ஸ்வரூபங்களை டிஸ்பிளே பண்ண முடியுது. ரொம்ப அழகான இந்த செட்டப்பை ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பழங்கள் பாருங்க. இப்போ நான் ரீசண்டாக வாங்கினது எஸ்கே பேர்ல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. அவங்க கிட்ட வாங்கினது தான். ஆரஞ்சு மேலே பிள்ளையார், ஆரஞ்சை ஸ்லைஸ் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு ஒரு பிள்ளையார், இங்கே வெண்ணத்தாழி தயிர் பானையை வச்சுக்கிட்டு ஒரு பிள்ளையார்னு அழகா இருக்காங்க. பால் கணேஷ் தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன சேலம்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி பிரியாட்ட நான் சில பொம்மைகள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுல இன்னொரு செட்டு தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. எவ்வளோ கியூட்டான ஒரு குடிசை. அந்த குடிசையே லேஸ் எல்லாம் வச்சு அழகா அவங்க சூப்பரான ஒரு குடிசை பண்ணியிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா நிறைய கோலம் எல்லாம் போட்டிருக்காங்க. பிள்ளையார் உட்கார்ந்துருக்காரு, மூஞ்சூரும் பக்கத்துல இருக்கு. பிள்ளையாருடைய மடியில விளக்கு வச்சிருக்காங்க. ஒரு தட்டு நிறைய விளக்குகள் இருக்கு. துளசி மாடம் இருக்கு. அங்க கோலம் எல்லாம் போட்டு இது என்ன அப்படின்னா கார்த்திகை தீபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செட்டு தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு பிள்ளையார் அழகா தன்னுடைய தம்பிக்காகவும் தந்தைக்காகவும் விளக்கேத்தி வச்சு ஆராதனை பண்ணக்கூடிய காட்சியா இந்த செட்டப் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் கியூட்டான ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா வில்லுப்பாட்டு நடத்துறாரு பிள்ளையார். மூஞ்சூர் ரெண்டு பேரும் வாத்தியக்காரர்களா இருந்து வில்லுப்பாட்டுக்கான அந்த வில்லை எப்படி அழகா பண்ணியிருக்காங்க, எவ்வளோ அருமையா அவர் பாடி கச்சேரி நடத்தியிருப்பாரு. அந்த கச்சேரியில நம்ம கலந்துக்க முடியாம போச்சேன்னு நமக்கெல்லாம் வருத்தமா இருக்கும். அந்த அளவுக்கு அழகான ஒரு கச்சேரி நடத்திட்டு இருக்காரு பிள்ளையார்.
இங்கே நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு தாம்பூலம் மாதிரி அவங்க எனக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஒரு போர்டு மாதிரி, அதில் கோலம் போட்டிருக்கு, கீழே வால் ஹேங்கிங் மாதிரி இருக்குது. அடுத்து வெற்றிலை பாக்கு பழம் அப்படின்னு தாம்பூலம் செட்டும், மஞ்சள் குங்குமம் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி பேகு, ஒரு சின்னதாக பாதங்கள் இருக்கிற மாதிரி, அம்பாள் பாதம் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது மூஞ்சூர் பிள்ளையார தாங்கிட்டு இருக்கக்கூடிய அழகான ஸ்வரூபம். பக்கத்தில் இந்த வலது பக்கமும் சரி இடது பக்கமும் மூஞ்சூர் தான் இருக்குது. இடது பக்கம் வந்து எப்படி இருக்குது, அதாவது மூஞ்சூர் தலை மேலே டோலி மாதிரி சுமந்துக்கிட்டு பிள்ளையாரை தூக்கிட்டு போகக்கூடிய காட்சி பார்க்குறீங்க. அடுத்தது இந்த பக்கம் மூஞ்சூர் முதுகு மேலே பிள்ளையாரை தாங்கி செல்லக்கூடிய காட்சி. நடுவில் பாருங்க, குட்டி குட்டி இரண்டு பிள்ளையார் வச்சிருக்கோம். ஒன்று வந்து கன்னத்தில் கை வச்சிட்டு இருக்க மாதிரி, இன்னொன்று பண்ணையார் சொரூபத்தில் அழகாக அவர் இருக்காரு. இந்த மாதிரி இரண்டு குட்டி பிள்ளையாரையும் சேர்த்து இணைச்சி வச்சிருக்கோம். இங்கே விளக்கு, அருமையான டெரகோட்டா விளக்கு பிள்ளையார் கையில ஏந்தி இருக்கிற மாதிரியான சுரூபம் பார்க்குறீங்க. இதுல பாருங்க, வாழைப்பழம், தேங்காய், லட்டு பிரசாதம், செம்பருத்தி மலர், சங்கு, இந்த வடிவத்துல ஒரு பிள்ளையார் பார்க்குறீங்க. இந்த பக்கம் சூரியகாந்தி மலர், அதனுடைய நடுப்பகுதியில அழகா பிள்ளையார் இருக்கிற மாதிரி ஒரு சொரூபம். ஓம் வடிவத்துல இருக்கக்கூடிய பீங்கான்ல செய்யப்பட்ட ஒரு பிள்ளையார் தான் பார்க்குறீங்க. விருத்தாச்சலம் போயிருக்கும் போது வாங்கின பீங்கான் சிலைகள் அங்கே நிறைய கிடைக்குது. இப்போ சமீபத்தில் லக்கி பாட்டில் வாங்கினது தான் நீங்கள் பார்க்குறீங்க, பீகாக் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் நம்ம தியா வைக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து பிள்ளையாரை வச்சு காட்டியிருக்கேன். அழகான ஜோடி ஸ்டாண்டு, இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்றும் வச்சுருக்கேன். ரெண்டுத்துலேயுமே நான் பிள்ளையாரை அடுக்கியிருக்கேன். அதே மாதிரி தியா ஸ்டாண்டு நேர்முகமாக பார்க்குற அந்த தியா ஸ்டாண்டும் நான் லக்கி பாட்டில் ஏற்கனவே வாங்கினது தான். அதுலேயுமே குட்டி குட்டி பிள்ளையாரை அதில் சிலைகளை அடுக்கி வச்சுருக்கேன். நடுவில் அழகுக்காக ஒரு சங்கு வச்சுருக்கோம். எங்களுடைய கார் பார்க்கில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் முன்னாடி இருக்கக்கூடிய நிறைய விநாயகர் சொரூபங்களை பார்த்து வெவ்வேறு எண்ணங்களோட நான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வுகளை, அந்த பக்தியை நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு அழகான ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வளவு பிள்ளையாரையும் அருமையாக நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்துக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய சிலைகளையும் நம்ம ரசிக்க போகிறோம். இன்னும் நிறைய இருக்கு. இப்போ நம்ம ஒரு பார்ட்டு தான் முடிச்சிருக்கோம். இன்னும் நம்ம வீட்டுக்குள்ளே போய் நிறைய நம்ம தரிசனம் பண்ணலாம் வாங்க.
நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வை பிரதானப்படுத்தி ஒரு தீம் வைக்கிறது எங்களுடைய வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். அப்படிதான் ஒவ்வொரு வருஷமும் விநாயகர் சதுர்த்தியில நடந்துட்டே வரும். இந்த வருஷம் ராம்லல்லாவுடைய அந்த பிராண பிரதிஷ்டை தினத்தன்னைக்கு எல்லாரும் நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணி அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அந்த நிகழ்வு தான் இந்த வருஷத்தினுடைய மிக முக்கியமான நிகழ்வாக, மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து நமக்கு கிடைச்ச வெற்றியினுடைய அடையாளமா நான் பார்த்தேன். அதனால இந்த வருஷம் எங்க குடும்பத்துல நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பிள்ளையார் ராம்லல்லாவா தன்னுடைய மாமாவினுடைய திருக்கோலத்தை எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனைக்கு தான் நாங்க வடிவம் கொடுத்திருக்கோம். ராம்லல்லா தோற்றத்துல விநாயக பெருமானை நாங்க காட்டியிருக்கோம். ராம்லல்லா சிலைக்கு சுத்தி அந்த திருவாட்சியில அந்த பிரபாவளியில எப்படி தசாவதார சிலைகள் இருக்கிற மாதிரி இருக்கோ அதே அப்படியே டிட்டோவா எல்லாமே இருக்கும். விநாயக பெருமானுடைய முகம் மட்டும் தெரிகிற மாதிரி ராமருடைய அந்த தோற்றம் தான் அவர் கையில வில்லேந்தி இருக்கக்கூடிய அந்த சொரூபத்துல தன்னுடைய மாமா மாதிரியே அவர்கிட்டேருந்து வில் வித்தையை கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வில்லு அம்பு இதெல்லாமே கரெக்டா வச்சிருப்பாரு. அவருடைய தொப்பை மட்டும் பிள்ளையாருடைய தொப்பை மாதிரி இருக்கணுங்கிறதுனால முகம் மற்றும் தொப்பையில மட்டும் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கிரியேட்டிவான ஒரு தாட் ப்ராசஸை அழகா நாங்க என்ன மனசுல நினைச்சோமோ அதை அற்புதமா வடிவமைச்சு கொடுத்தது திரு ஐயப்பன் மற்றும் வெங்கடேசன் அவர்களுடைய கைவண்ணத்துல தான் இந்த ராம்லல்லா உருவாயிருக்காரு. நான் முதல் முதல்ல பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு மஞ்சள் நிறத்துல எப்படி ராமர் வந்து வஸ்திரம் அணிந்திருந்தாரோ அதே மாதிரி வஸ்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அதே நோக்கத்துல வடிவமைக்கப்பட்டது. ராம்லல்லாவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2 யானைகள் வச்சிருக்கோம். அந்த யானைகள்ல சிறிய திருவடியாக ஆஞ்சநேயரும் பெரிய திருவடியாக கருடாழ்வாரும் இருக்கிற மாதிரி அமைப்பை நாங்க அங்க கொடுத்துருக்கோம். ஸோ மாமாவுக்கு கிடைக்கிற அத்தனை மரியாதையும் மருமகனுக்கும் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணமாக இருக்கு. இந்த இடத்த ஃபுல்லாவே நாங்க முழுக்க முழுக்க மூஞ்சூரை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கோம். மூஞ்சூர், யானை இதெல்லாம் வந்து விநாயக பெருமானுக்கு எவ்வளவு இஷ்டமான மிருகங்களாகவும் பிராணிகளாகவும் இருக்கு அப்படிங்கிறதுனால அருமையா நாங்க இந்த செட்டப்பை அப்படி பண்ணி வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா மூஞ்சூர் வாத்தியம் இசைக்கக்கூடிய வகையில வாத்தியம் இசைக்கிறதா இருக்கட்டும், கைகூப்பி வர்றவங்களை வரவேற்கிறதா இருக்கட்டும், அங்க ஹார்மோனியமா இருக்கட்டும், அந்த நாதஸ்வரமா இருக்கட்டும், கையில நிறைய விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையும் மூஞ்சூர் வாசிக்கிற மாதிரி ஒரு அழகான அமைப்பை நாங்க ஏற்படுத்தி இருக்கோம். இங்கே யானை மேல இருக்கக்கூடிய பாவை விளக்கு அழகா நம்ம எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி வச்சு இரண்டு பக்கமும் யாழிகள்ல விளக்கு ஏத்துற மாதிரியான ஒரு அமைப்பை வச்சு மூஞ்சூர் கைகூப்பி வரக்கூடியவர்களை அத்தனை பேரையும் வரவேற்பு கொடுக்கிற மாதிரியும் பிள்ளையார் கொடை பிடிச்சிட்டு வரக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். பின்னாடி ஒரு துவாரபாலகர் மாதிரி மூஞ்சூர் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல நிக்கிறது. மூஞ்சூருக்கும் சிறப்பு மரியாதையா யானைகள் கைகூப்பி அந்த தன்னுடைய துதிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய காட்சியும் நம்ம பார்க்குறோம். இது எல்லாம் தான் இந்த இடத்துல நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. பிள்ளையார் லல்லாவுக்கு இரண்டு பக்கமும் நம்ம யானைகள் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கோம். சங்கு சக்கர விளக்குகள் ஏற்றி இந்த இடத்த ஒளி ஏற்றி இருக்கோம். ரொம்ப அழகான இந்த செட்டப் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த நிர்விக்ன லட்சுமி இல்லத்துடைய டைனிங் ஹால், இந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டைனிங் அப்படின்ற ஒரு டேபிள் போட்டு சாப்பிட்ற இடமா இல்லாமல் எப்பவும் பூஜைகள் நடந்துட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்கிறது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பிரதானப்படுத்தி இன்னைக்கு எங்க வீட்டினுடைய முதல் பிள்ளையார், முதல் முதல்ல எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த பிள்ளையாரை ஆராதனை பண்றது ஒரு வழக்கமா இருக்கு. இவர் தான் 3500 துணையை கூட்டிட்டு வந்தவர். அதனால இவருக்கு சிறப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டிருக்கு. இப்ப நீங்க பாக்குறது தான் இந்த மரத்தால் செய்யப்பட்ட ஒரு 3 அடி உயரத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார். இவருக்கு சம்பங்கி மாலை, பன்னீர் இதழ்கள் ரோசஸ்னால செய்யப்பட்ட மாலை. அந்த காலத்துல நம்ம கல்யாண மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் இந்த மாதிரி மாலை தான். நம்ம அப்பா அம்மா கல்யாணத்துலலாம் இப்படிதான் மாலை. அது மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர்ல நூல் சுத்தி இருப்பாங்க. அது மெலிதான ஒரு நூலா இருக்கும், பட்டு நூல் மாதிரி. அந்த மாதிரியான ஒரு மாலை போட்டு சுத்தி அதுக்கு மேல ஒரு பெரிய மாலை எப்படின்னா மல்டி கலர்ஸ்ல இருக்கணும், ராஜாதி ராஜனாக இந்த வீட்டுல வந்து பிள்ளையார் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம். அவருக்கு பிடிச்ச எருக்கம்பூ மாலையும் இங்க போட்டு என் கையால ஏதாவது ஒரு மாலை கட்டி போடணும்னு சம்பங்கி மலர் மாலை நான் கட்டி போட்டிருக்கேன். அருகம்புல்ல சாத்தி இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மாவுக்கான ஒரு மரியாதையா கௌரி கணபதியா தான் வட இந்தியால எல்லாருமே வழிபாடு பண்ணுவாங்க. இங்க நாங்களுமே கௌரி அம்மாவை இங்க வச்சு சிறப்பு வழிபாடு பண்றதுக்காக அவங்களுக்கு மலர் மாலை சூட்டியிருக்கோம். இங்க நான் கௌரி அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்பெஷலான அலங்காரம் எதுவும் பண்ணாம தலையில அவங்களுக்கு மல்லிப்பூ மட்டும் வச்சு விட்டு காதுல ஒரு ஜிமிக்கி மட்டும் போட்டு விட்டுருக்கேன். உச்சந்தலையில வகுட்டுல அவங்களுக்கு குங்குமம் வச்ச மாதிரி ஒரு பொட்டு வச்சிருக்கேன். வேற எந்த அலங்காரமும் இல்லாமலே அம்மா எவ்வளவு அழகா இருக்காங்கன்றத நீங்க பார்த்து ரசிக்க முடியும். கழுத்துல ஒரு ஆபரணம் மட்டும் போட்டபடி கௌரி அம்மா பக்கத்திலேயே பிள்ளையார் இருந்து கௌரி கணபதியா இன்னைக்கு ஒரு சிறப்பான வழிபாடு பண்ணப்பட்டிருக்கு. இங்க பக்கத்துல பாவை விளக்குகள் இருக்கிறதும் குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டு இருக்கிறதையும் நீங்க பார்க்க முடியுது. நம்ம பிள்ளையாரினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய மூஞ்சூறு மற்றும் யானை உருவங்களை வச்சிருக்கேன். கௌரி அம்மாவுக்காக இங்கே சிங்கம் இடம்பெற்றிருக்கு. சிங்கம் வந்து என்னுடைய பிரியமான மகள் யாழினி மதுரையில அவங்க அம்மா பிரியத்தோட எனக்கு கொடுத்தது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூஞ்சூரும் யானையும் இருக்கிறதெல்லாம் நீங்க பார்க்குறீங்க. இதுதான் அழகான ஒரு செட்டப்பா நாங்க எங்களுடைய முதன்மை தெய்வமா இருக்கக்கூடிய இந்த மர பிள்ளையார், இவர் தான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய மூத்த பிள்ளையார். அவருக்கு சிறப்பு வழிபாடுகள் பண்ணியிருக்கோம். பன்னீர் ரோசஸ், வீட்டில் மலர்ந்த செம்பருத்தி மலர்கள், செண்பகப்பூ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பூஜைக்காக.
இங்கே சம்பங்கி மலர்னால விஜய் என்னுடைய மகன் அவன் வந்து poojai பண்ண போகிறான். இந்த பக்கம் சாமந்தி மலர்களால் என்னுடைய மகன் விக்னேஷ் poojai பண்ண போகிறான். இங்கே நர்த்தன கணபதியாக இருக்கக்கூடிய பிள்ளையாரை நீங்கள் பார்க்குறீங்க. லக்கி பாட்டில் ஒரு நாள் பிரியமோடு எனக்கு வச்சு கொடுத்தது தான் இந்த நர்த்தன கணபதி. நிறைய பழங்கள் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காயெல்லாம் உடைச்சி அருமையாக அவருக்கு வச்சுருக்கோம். சோளக்கதிர், சோளம், விளாம்பழம், அவருக்கு பிடிச்ச பழங்கள் எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். பாதரசத்தில் இருக்கக்கூடிய குட்டி பிள்ளையார் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம விஸ்வரூப விநாயகருடைய தரிசனம் காண போகிறோம். எவ்வளோ அழகாக 101 கரங்களோட, துதிக்கையும் சேர்த்து 101 அவ்வளவு கரங்களோடு காட்சியளிக்கக்கூடிய விஸ்வரூப விநாயகருடைய தரிசனம். அவருக்கும் சம்பங்கி மாலை கட்டி போட்டிருக்கேன். இரட்டை பிள்ளையார் poojai பண்ணுறது தான் இந்த குடும்பத்துடைய வழக்கம்னு ஆயிடுச்சு. என்னுடைய திருமணத்துக்கு பிறகு இப்படி ஒரு யதார்த்தமாக நடக்க போய் அதுவே பழக்கமாகவும் ஆயிடுச்சு. அதனால 2 களிமண் பிள்ளையார் இங்கே வச்சிருக்கேன். குத்து விளக்குலையும் பிள்ளையார் இருக்காரு ஒரு பக்கம், மகாலட்சுமி தாயார் ஒரு பக்கம் இருக்காங்க. நிர்விக்ன லட்சுமி இல்லத்தினுடைய அருமையான குத்து விளக்குகள். எங்களுடைய அன்னை மீனாட்சி அவங்களுடைய ஆட்சி அருளாட்சி நடக்கக்கூடிய இந்த வீட்டில், பிள்ளையாருடைய கிரகமாக இருக்கக்கூடிய இந்த வீட்டில் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியினுடைய poojai அம்சமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடுகள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. கற்பக விநாயகருக்கு தான் poojai ரூமில் சிறப்பு அலங்காரங்கள் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே சம்பங்கி மலர் மாலை நான் கட்டி போட்டது, அதுக்கப்புறம் கடையில் வாங்கினது, பன்னீர் ரோசஸில் செய்யப்பட்ட மாலைகள்லாம் அணிந்தபடி கரும்பு 2 பக்கமும் தோரணம் மாதிரி வச்சு அழகாக பிள்ளையார் அமர்ந்திருக்காரு. கற்பக விநாயகர் எல்லாருக்கும் எல்லா விதமான கடாட்சத்தையும் அருளணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்கே என்னுடைய அன்னை மீனாட்சியை கௌரி மாதாவா நினச்சி அவங்கள பக்கத்தில் வச்சுருக்கேன். விநாயக பெருமானுடைய ஒரு விளக்கும் பக்கத்தில் வச்சு யானை மேலே ஓம் பிரணவ பொருளை விளக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய விளக்கும் ஏற்றப்பட்டிருக்கு. இங்கே கீழே பாத்தி விளக்கு அப்படிங்கிறது கற்பக விநாயகருக்குன்னே உரிய விளக்கு அப்படிங்கிறதுனால அந்த விளக்கை நாங்கள் ஏற்றி வச்சிருக்கோம். சித்தி புத்தியோடு இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு தான் இன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடக்க போகுது. நர்த்தன கணபதியா இருக்கக்கூடிய பிள்ளையாரை நீங்க பாக்குறீங்க. 2 பக்கமும் குத்து விளக்குலையும் பிள்ளையார் அழகா திவ்ய தரிசனம் கொடுக்கக்கூடிய காட்சியை பாக்குறீங்க.